ரஹ்மான் ரஹீம். இன்றைய தலைப்பு நாட்டங்கள் நிறைவேற. நம்முடைய நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என நினைத்தாலும், அழகிய வீடு வேண்டும் என நினைத்தாலும், நல்ல நிலையில் உயர் உயர்ந்த நிலையில் நாம் ஒரு உயர் பதவி வகிக்க வேண்டும் என நினைத்தாலும், அல்லது நம் நோய் வாய்ப்பட்டிருந்தால் நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என நினைத்தால், நம்முடைய நாட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, அது நிறைவேற வேண்டும். நாம் பலமுறை தொழுது கேட்கின்றோம் என நமக்கு எதுவும் இதுவரை கிடைக்கவில்லையே என நினைப்பவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என கூறிவிட்டு மீண்டும் ஒரு முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வலா ஹவுல லாஹுவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் யா ஹையூ யா கையூம் யா காதிமு யா ஃபர்து யா வித்ரு யா அஹது யா சமது என்று ஒருவன் நூறு தடவை ஓதி பின்னர் இறைவனிடம் தன் நாட்டத்தை எடுத்துரைத்து இறைஞ்ச வேண்டும். அதிகமாக துவா கேட்க வேண்டும். இது சோதிக்கப்பட்ட ஒரு உண்மையாகும். நிச்சயமாக அல்லாஹு தாலா அவனை அழைத்த ஒவ்வொரு அழைப்புக்கும் நிச்சயமாக பதில் தருவான். இது நூறு சதவீதம் சோதிக்கப்பட்ட உண்மையாகும். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.